நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மளுடைய மனம் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு மாதிரி, ஒரு நிமிஷம் மாறி அடுத்த நிமிஷம் இருக்காது, ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் ஹோட்டலில் போய் வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டா நம்மளுடைய சம்பளத்தில் பிடிச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பத்து பதினோரு மணி ஆனாலும் வீட்டில் தான் வந்து சாப்பிடுவாங்க. பணம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைச்சாலும் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவாங்க. பொண்டாட்டி சமைக்கக்கூடிய அந்த சமையல் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு குத்தம் செய்வாங்க. பணம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா வயிற்றை நிரப்பதற்காக சைக்கிளில் போய் வேலை செய்வாங்க. பஸ்ஸில் ஸ்கூட்ரு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் செலவு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளில் போவாங்க. அதே போல் பணம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றை குறைக்கணும் அப்படின்றதுக்காக சைக்கிளில் போவாங்க. ரேஸ் கோர்ஸில் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா காலை மாலை சைக்கிளில் வாக்கிங் போயிட்டுருப்பாங்க. பணம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா சோத்துக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பணம் இருக்கும்போது சொத்துக்காக கஷ்டப்படுவாங்க. நிறைய சொத்து இருக்குது, இருந்தாலும் அடுத்த பிளாட்டு அடுத்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொத்துக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. பணம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா தன்னை பணக்காரனாக காட்டிப்பாங்க. பணம் இல்லைன்னா என்ன, நம்மக்கிட்ட மரியாதை இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நடந்துப்பாங்க. ஆனால் பணம் இருக்கும்போது தன்னை ஏழையாக காட்டிப்பாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் வந்துடும், சொந்த பந்தமெல்லாம் நம்மக்கிட்ட பணம் இருக்கிறது தெரிஞ்சால் கடன் வாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழையை காட்டிப்பாங்க. இதுதான் இன்றைய மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உண்மையான நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தா, இந்த விஜய் டிவியில் பிக் பாஸ் அப்படின்னு ஒன்று ஓடிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா விஜய் டிவியில் நடக்கக்கூடிய அந்த பிக் பாஸில் என்ன சொல்ல வராங்க, சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வராங்க? ஒரு இசை நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது ஒரு படமாக இருக்கட்டும், ஒரு பட்டிமன்றமாக இருக்கட்டும், அது மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக போடுறாங்க, ஓகே. பட் இந்த விஜய் டிவியில் பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோ இப்போ நடத்திக்கிட்டு வராங்க இல்லையா, அதுவும் இந்த சீசன் ஒம்பது நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த பைத்தியம், லூஸு, மென்டல், அரைமென்டல், வெந்தது வேகாதது, அறவேக்காடு, இந்த மாதிரியான ஒரு பத்து பதினஞ்சு நபர்களை கூட்டிகிட்டு வந்து இந்த விஜய் டிவி பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோ நடத்துகிறாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் இந்த சமுதாயத்துக்கு, இந்த சமுதாய மக்களுக்கும், அதை பார்க்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல வராங்க, அதனால் ஏதாச்சும் ஒரு பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் மக்கள் தான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லணும். எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது சமுதாயத்துக்கு நம்ம சொல்கிறதுக்காக வேண்டி. அதெல்லாம் விட்டுட்டு இந்த பிக் பாஸில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள் தான் ரொம்ப திறமைசாலிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் தேடி கொண்டு வந்து பிக் பாஸில் வச்சு டெய்லி ஒன் ஹவர் இதுக்காக டயத்தை வேஸ்ட் பண்ணி நிறைய மக்களினுடைய நேரத்தை வீணடிக்கிறாங்க. அந்த நபர்களுக்கு எப்படி பேசணும், டிவி முன்னாடி எப்படி பேசணும், மக்கள் நம்மளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நாகரிகமான முறையில் கூட அவங்களுக்கு பேச தெரியல. பேசக்கூடியது எல்லாமே அநாகரிகமான வார்த்தைகளாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? பிக் பாஸ் மக்களுக்கு என்ன சொல்ல வருது? அதனால ஏதாச்சும் புரோஜனம் இருக்கா? இவங்க தான் ஏதோ மிகப்பெரிய திறமைசாலிகள் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி கொண்டு வந்து இவங்களை போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பைத்தியங்கள்லாம் போட்டு இவங்க சண்டை போடுறதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய டிஆர்பி ரேட்டை அதிகப்படுத்தி அவங்க சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக அதில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒரு ஆட்கள் உருப்படியான ஆட்கள் இருக்கிறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்காச்சும் ஒரு நல்ல அடையாளம் இருக்குதா? கிடையாது. ஸோ வெளியில் எத்தனையோ திறமைசாலிகள் இருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போவாங்க, எத்தனை விவசாயிகள் இருக்கிறாங்க, வாய்ப்பு கிடைக்காம வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்களை கொண்டு வந்து இந்த பிக் பாஸில் வைங்க, அவங்களுக்கு இந்த போட்டியெல்லாம் கொடுங்க, அவங்க மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லுவாங்க. இந்த போட்டியை வந்து நூறு பர்சன்ட் எஃபோர்ட் கொண்டு செய்வாங்க, நாகரிகமான முறையில் பேசுவாங்க. ஸோ ஒரு திறமைசாலியை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அவனை பிரபலமாக்குறதான் டிவி சேனலை தவிர இந்த வெந்தது வேகாதது லூஸு மென்டல் பைத்தியங்கள்லாம் கொண்டு வந்து விஜய் டிவியில் பிக் பாஸ்ன்னு போட்டு அதை பார்த்து மற்ற மக்களுடைய மனநிலையும் இதே மாதிரி ஒரு பைத்தியம் மென்டலாக மாற்றுறதுக்கான வேலையை இப்போ விஜய் டிவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சேனல் மேலே மக்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. ஸோ அந்த மரியாதையை இந்த பிக் பாஸ் மூலமாக விஜய் டிவி ரொம்ப கெடுத்துக்கிட்டே வராங்க. இந்த விஜய் டிவி எப்பயுமே அந்த விஜய் டிவி சுற்றி இருக்கக்கூடிய அதே உறுப்பினர்களை வச்சு தான் ஒரு ஸ்டார்ட் மியூசிக் ஆகட்டும் அல்லது ஒரு சமையல் ஷோவாகட்டும் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் மேலே வரணுமா? ஒரு பொதுப்படையான சேனல் வெளியில் இருக்கக்கூடிய நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க திறமைசாலிகள், அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஷோவெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஒரு அறிமுகம் கிடைக்கும்ல. அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு பைத்தியத்தை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த பிக் பாஸை ஓப்பன் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. குழந்தைங்களாம் அதை பார்த்தா எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் இருக்குது. ஸோ இந்த பைத்தியத்துங்களை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக மிகப்பெரிய ஒரு ஹீரோ விஜய் சேதுபதி அவர்களை ஓட்ஸ் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அவர் ஒரு நல்ல ஹீரோ, அவர் மேலேயும் ஒரு நல்ல மரியாதை இருக்குது. அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய அநியாயங்கள் அக்கிரமங்கள்லாம் கண்டு பொங்கி எழுகிறாரு. கடைசியில் அவர் ஹீரோவாக வலம் வராரு. பட் ஏன் இந்த பிக் பாஸில் இந்த மென்டல்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் கண்டுக்கிட்டு அவர் அமைதியாக இருக்கிறாரு? காரணம் விஜய் டிவி கொடுக்கக்கூடிய பணமா? ஸோ அவர் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த பைத்தியங்க செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சரி செஞ்சுக்கிட்டு அவங்கள இங்கே பிக் பாஸில் இருக்க அனுமதிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அதனால் விஜய் சேதுபதியினுடைய இமேஜுமே இங்கே ரொம்ப குறைச்சி மதிப்பிடப்படுது. எந்த இடத்துல பிரச்சனையாக இருக்குதா, நீங்கள் ஒரு ஹீரோ இருக்கீங்களா, அந்த ஆளுங்க பேசுறது சரியில்லையா, நடவடிக்கை சரியில்லை, உடனே பிக் பாஸ்லேருந்து வெளியேற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த அதிகாரம் விஜய் சேதுபதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை விட்டுட்டு இவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பி பேசி அவங்கள உள்ளே இருக்க வச்சு அதனால் ஏதாச்சும் யூஸாக மக்களுன்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது.
அந்த பிக் பாஸில் இருக்கக்கூடிய அந்த குரல் கிட்டத்தட்ட ஒரு எட்டு சீசனை பார்த்தீங்கன்னா கம்பீரமான குரல். அவர் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் கூட உடனே பேசி அவங்கள வெளியேற்றுறது, அந்த அறிவுரை கொடுக்குறது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தார். நல்லா இருந்தது. பட் இவ்வளோ அக்கிரமங்கள் நடக்குது அந்த விஜய் டிவியினுடைய பிக் பாஸில். ஸோ அந்த குரலுக்குமே உண்டான ஒரு மவுசு இல்லாமல் போயிடுச்சா அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா ஒம்பது வருஷமாக தொடர்ந்து நடக்கிறதுனால சரியில்லை அப்படின்ற மாதிரி தோணுதா அப்படின்றதும் தெரியல. இந்த பிக் பாஸை தவிர வேறு டிவி ஷோ நடத்தவே முடியாத அந்த ஒரு மணி நேரத்தில் எத்தனையோ மாணவ மாணவிகள் படிக்கிறதுக்கு காசு இல்லாமல், நீட் தேர்வு எழுதுறதுக்கு காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் அந்த மாதிரியான மாணவர்களுக்கு உண்டான ஒரு நேரமாக ஒரு ஆசிரியரை வச்சு ஒரு கிளாஸ் எடுத்தீங்கன்னா அதில் நிறைய நபர்கள் படித்து பெரிய ஆளாகி போனாங்கன்னா விஜய் டிவிக்கு மேலும் பெருமை சேர்ப்பாங்க. அதை விட்டுட்டு இந்த பைத்தியங்க போடுற சண்டைங்களெல்லாம் கொண்டு வந்து காமிச்சு ஒரு எதிர்மறையான கருத்துக்களை அவங்களுக்குள்ளாரே பேச வச்சு அதை மக்களை பார்க்க வச்சு டிஆர்பி ஏற்றுறதுனால என்ன நீங்கள் விஜய் டிவி பெருசாக சம்பாதிச்சிட்டு போகிறீங்க, என்ன பேரும் புகழும் வாங்கிட்டு போகிறீங்க? மக்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக போடுங்க. இந்த மென்டலுங்களெல்லாம் உடனடியாக வெளியேற்றுங்க. இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு யாருமே தயாராக கிடையாது. இந்த டிவி பார்க்கக்கூடிய மக்கள் வந்து காசு கொடுத்து உங்களுக்கு ரீசார்ஜும் பண்ணி தங்களுடைய நேரத்தை, ஒரு மணி நேரத்தை, பொன்னான நேரத்தை தேவையில்லாத இந்த பைத்தியங்களை பார்க்க வச்சு விஜய் டிவி உங்களை பேரை கெடுத்துக்காதீங்க. விஜய் சேதுபதி அவர்களுக்கு நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் ஒரு ஹீரோவாக இருங்க, எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அதை தட்டி கேளுங்க. விஜய் டிவி காசு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய இமேஜை நீங்களே கெடுத்துக்காதீங்க. பிக்பாஸ் வேணுமா வேணாமா அல்லது அது நல்லா இருக்குதா அப்படின்றத மக்கள் பார்வையாளர்கள் நாம தான் சொல்லணும். உங்களுக்கு பிடிக்கல அந்த நிகழ்ச்சியை பார்க்காதீங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களே அவங்க அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நாம் ஏன் தேவையில்லாத எவனோ சம்பாதிக்கிறதுக்கு எவனோ பெரிய ஆள் ஆகிறதுக்கு நம்ம நேரத்தை வேஸ்ட் ஆக்கிட்டு குழந்தை குட்டிக்கிட்டு கூட பேச மாட்டோம். பிக்பாஸ் முன்னாடி ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருப்போம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள். அதை தவிர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையும் முன்னேறும். அவன் சம்பாதிக்கிறதுக்காக அவன் மூணு மாதம் உள்ளார உக்காடுறான், அவன் ஜெயிச்சாலையும் தோத்தாலே அவனுக்கு டெய்லி பேமெண்ட் கிடைக்குது, அவன் ஜாலியாக தான் இருப்பான். நாம் நம்ம குழந்தைக்கு அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு பாடம் சொல்லி கொடுத்தா அவங்க ஒரு நாலேஜை தெரிஞ்சுப்பாங்க, ஒரு விஷயத்த நல்லா கற்றுப்பாங்க. அதனால் நல்ல நிகழ்ச்சிகளை டிவியில் பாருங்கள், நல்ல நிகழ்ச்சிகளை டிவியில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் மக்களுக்கு காமிங்க. நாம் எந்த ஷோவை பார்க்கணும் பார்க்கக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணி நீங்கள் பாருங்கள். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த செயலாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.